என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட நாம் ஆதாமுடைய குடும்பத்தை குறித்து நாம் அறிந்து கொள்வோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. முதல் மனிதனாக ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் படைத்தார் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் படித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். அவருடைய குடும்பத்தை குறித்து நாம் சில காரியங்களை நாம் இந்த ஆமேன் இயேசுவே உமக்காக வேத தியானத்தில் நாம் சில காரியங்களை நாம் அறிந்து கொள்வோம். நம்முடைய ஊழியத்திற்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு இது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்திலே இப்படி எழுதியிருக்கிறது. ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். ஆமேன், அவள் தாயானவள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அதே போலதான் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் ஆமேன் ஆதாமே ஆமேன் தகப்பனாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதோடு கூட அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரத்தில் 26வது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கிறது. சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணினார். அப்ப ஆதாமும் ஏவாளுடைய ஆமேன் அந்த இரத்தத்தினாலேயே ஆமேன் எல்லாரையும் தோன்ற பண்ணினார் என்று சொல்லி வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் பெற்ற பிள்ளைகளை குறித்து நாம் இரண்டாவதாக நாம் அறிந்து கொள்ளுவோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் முதல் வசனம் இப்படி எழுதியிருக்கிறது. ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் மூத்த மகனாயிருக்கிறான் காயின். அதற்கு பின்பு ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கிற வேளையிலே, பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது இரண்டாவது மகன். ஆமேன், ஸ்தோத்திரம். அந்த ஆபேலை ஆமேன் காயின் கொலை செய்து விடுகிறான். அதற்கு பின்பாக ஆண்டவர் மூன்றாவதாக ஒரு மகனை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலே வாசிக்கிறோம். பின்னும் ஆதாம் தன் மனைவியாகிய ஆமேன் மனைவியை அறிந்தான். அவள் ஒரு குமாரனை பெற்று காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டாள் என்று சொல்லி வேதவசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுபோல ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கிறது. ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதற்கு பின்பு 800 வருஷம் உயிரோடு இருந்து நான்காவதாக ஆமேன் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கிறது. ஆதாம் சேத்தை பெற்ற பின் 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதாம் 930 வருஷம் வாழ்ந்து அவன் மரித்தான். ஆமேன். இதுதான் ஆதாமுடைய குடும்பத்தினுடைய விபரமாயிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது நம்முடைய ஊழியத்திற்கு மிக உதவியாக இருக்கும் என்று சொல்லி நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் வழி நடத்துவார். ஆமேன். God bless you.